எல்லார் வீட்டிலையும் வாராகியினுடைய படம், வாராகியோட விக்கிரகம் வச்சிருந்தால் பில்லி சூன்யம் தாக்கலாக இருந்தாலும் சரி, கண் திருஷ்டி தாக்கலாக இருந்தாலும் சரி, நீங்கள் சுற்றி போடுற விஷயமா இருந்தாலும் சரி, இதெல்லாம் தேவையில்லை.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் பிகாம், பிசிஏ, பிபிஏ, பிஎஸ்சி படிக்க JNN College of Arts and Science, Chennai.
அந்த பில்லி சூனியம் செய்வன இதையெல்லாம் தாண்டினது கண் திருஷ்டி. எல்லார் கண்ணும் ஒரே மாதிரி இருக்காது, எல்லாருடைய எண்ண ஓட்டங்களும் எல்லாருடைய சிந்தனையும் ஒரே மாதிரி இருக்காது. நாட்டு மருந்து கடைக்கு போகணும். நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு அங்கே இந்து உப்புன்னு ஒன்று இருக்குது. அது கூட நீங்கள் வசம்பு, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும். ஒரு மஞ்சள் கலர் துணியில் அந்த பொருளெல்லாம் வச்சு அது கூட சாம்பிராணி, திருநீர், மஞ்சள் பொடி, ஒரு ரூபா காயின், கறித்துண்டு இதெல்லாம் மூட்டையாக கட்டி ரெடி பண்ணி உங்கள் குலதெய்வத்தினுடைய பேரை உச்சாடனம் பண்ணி வாசலில் கட்டினால் இந்த கண் திருஷ்டியிலேருந்து வெளியே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மாந்திரிகர்கிட்ட போன உடனே நீங்கள் கண் திருஷ்டியாக தான் வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு கண் திருஷ்டி தான் இருக்குங்கிறது சொல்கிறது பொய். மயானத்தில் பூஜை பண்ணுறது உண்மை தான், இல்லைன்னு நான் சொல்லலை. கண் திருஷ்டிக்கு யாரும் மயானத்தில் போய் பூஜை பண்ண மாட்டாங்களே, அப்படி ஒரு பூஜையெல்லாம் கிடையாது. ஒரு
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் வருது, எந்தெந்த மூலமாக வருது, எதுக்காக நம்ம மாந்திரீகத்தை தேடி போகிறோம், மாந்திரீகத்து மூலமாக என்னென்ன விளைவுகள் வருது, மாந்திரீகத்து மூலமாக என்னென்ன நல்லது நடக்குது அப்படிங்கிறத என்னன்னு சந்திரகுமார் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. திடீர்னு உடம்பு முடியாமல் வந்துச்சுன்னா, அச்சோ என் பிள்ளைக்கு கண் திருஷ்டி ஆயிடுச்சு, அதனால உடம்பு முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்துட்டு எப்பயுமே காலில் ஒரு கருப்பு கயிறு கட்டியிருப்பாங்க, கண் திருஷ்டி பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் வந்து தெரியாமல் கண்ணுக்கு பின்னாடி காதுக்கு பின்னாடி கருப்பு கலர் மயிலை வந்துட்டு வச்சுட்டு வருவாங்க, கண் திருஷ்டி பற்றக்கூடாதுன்னு. கண் திருஷ்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு மனிதனை எப்படி பாதிக்கும்?
பெரிய அளவில் பாதிக்கும்.
பெரிய அளவு பாதிக்கும்.
இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பையன் இருக்கான்னு வச்சுங்களேன். ஒரு கம்பெனியில் போய் சேர்ந்துருப்பான். ஒரு 6 மாதம் 7 மாதம் அவனுடைய கனவு ஒரு 220யோ இல்லை வேறு மாதிரி பைக்கோ இல்லை ஏதாவது ஒன்று வாங்கணுங்கிறது அவனுடைய ஆசை. ஒரு 6 மாதம் 7 மாதம் வரைக்கும் அந்த காசை சேர்த்து கஷ்டப்பட்டு அந்த பைக்கை வாங்கணுன்னு இவன் கம்முன்னு இருக்க மாட்டான். அது கூட நின்றுக்கிட்டு செல்ஃபி எடுக்கிறது போகிறது, அதை கூட நிறுத்த மாட்டான். ஸ்டேட்டஸ் வைப்பான். சரியா? அந்த ஸ்டேட்டஸ் வச்ச 3வது நாளோ 4வது நாளோ பைக்கு ஒரு பக்கம் செதறி இருக்கும், இவன் ஒரு பக்கம் செதறி இருப்பான். அது எதுக்காக நான் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை பண்ணுறோம் அப்படின்னா ஸ்டேட்டஸ் வைக்கிறதே தப்பு. ஒரு புதுசாக கார் வாங்கினாலும் சரி, நீங்கள் பைக்கு வாங்கினாலும் சரி, நல்ல ஆடம்பரமாக ட்ரெஸ் பண்ணாலும் சரி, இப்போ ஒரு எங்கேயாவது போய் வெளியில் உட்காந்து சாப்பிட்டா கூட அதை வைக்கிறது உண்டு. அப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறதுக்கு மாதக்கணக்கிலாகவும் வருஷக்கணக்கிலாகவும் திரும்ப எல்லாம் கண் திருஷ்டி.
அது கண் திருஷ்டி தானா?
இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு அந்த பில்லி சூனிய சைவனை இதையெல்லாம் தாண்டினது கண் திருஷ்டி.
அது கண் திருஷ்டி வீழ்த்திரும். சரிங்களா? அதனால் வந்துட்டு நீங்கள் உங்களுக்குள்ளே என்ன இருக்கோ அதை நீங்கள் மறைமுகமாக வச்சுக்கிறது நல்லது. ஒரு 10 பேருக்கு 20 பேருக்கு தெரியணும்னு நீங்கள் நினச்சி ஸ்டேட்டஸ் வச்சிங்கன்னா அது உங்கள் சொந்த காசில் நீங்களே உங்களுக்கு சூனியம் வச்சுக்கிறதுக்கு சமம்.
ஓஹோ,
ஆமாம், அது மிகப்பெரிய விஷயம். எல்லார் கண்ணும் ஒரே மாதிரி இருக்காது. எல்லாருடைய எண்ண ஓட்டங்களும் எல்லாருடைய சிந்தனையும் ஒரே மாதிரி இருக்காது. உங்களை வீழ்த்துறதுக்கு அது ஒரு எளிதான வழி. அதனால் அந்த மாதிரி வேலைகளை பண்ணக்கூடாது. அப்படி கண் திருஷ்டி இருக்கிறவங்க என்ன பண்ணிக்கணும்?
அதான் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஒருவேளை கண் திருஷ்டி ஆயிடுச்சு, திடீர்னு உடம்பு முடியாம வருது, கை கால் வலி எடுத்துக்குது, இதெல்லாம் கண் திருஷ்டினா அதை சரி பண்றதுக்கு என்ன வழி இருக்கு?
நாட்டு மருந்து கடைக்கு போகணும். நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு அங்கே இந்து உப்புன்னு ஒன்று இருக்குது. அவங்ககிட்ட சொல்லி கேட்கணும். இந்து உப்பு, ஆமாம், இந்து உப்புன்னு இருக்கு.
ரோஸ் கலர்ல இருக்கும்.
அது கூட நீங்கள் வசம்பு, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும். ஒரு மஞ்சள் கலர் துணியில் அந்த பொருளெல்லாம் வச்சு அது கூட சாம்பிராணி, திருநீர், மஞ்சள் பொடி, 1 ரூபா காயின், கறித்துண்டு இதெல்லாம் மூட்டையாக கட்டி ரெடி பண்ணி உங்கள் குலதெய்வத்தினுடைய பேரை உச்சாடனம் பண்ணி வாசலில் கட்டினால் இந்த கண் திருஷ்டிலேருந்து வெளியே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது வசம்புன்னு ஒரு பொருள் இருக்குது. அதை பச்சைக்கற்பூரத்தில் கருக்கி இழைச்சி டெய்லி நெத்தியில் திலகம் மாதிரி இட்டுக்கலாம்.
அந்த பேர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்கல்ல,
ஆமாம், டெய்லி திலகம் நெத்தியில் இட்டுக்கலாம், புருவத்தில் இட்டுக்கலாம், இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதெல்லாம் கண் திருஷ்டிலேருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கு பாதி நம்மளாக கெடுத்துக்கிறது அது. சரிங்களா? யாரும் கேட்கல, நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுற அப்படின்னு சொல்லி யாருமே கேட்கல. நம்ம வந்து பீத்திக்கிறது, அப்புறம் அதோட விளைவை சந்திக்கிறது.
எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான் அப்படின்னு சொல்றீங்க. இது ஒரு விஷயம் தப்பா நடக்குதுன்னா அந்த தப்புக்கு பாதி காரணம் நம்ம தான்.
ஆமாம் தான். யாரும் ஸ்டேட்டஸ் இப்படி வையின்னு சொல்லலை இல்லை, அதுக்கு நான் சொல்ல வரேன். ஏன் அப்படின்னா இப்போ என்கிட்ட அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. வருவாங்க, ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி பைக்கு வாங்கினாங்க, எனக்கு அதுலேருந்து சரியில்லை அப்படிம்பா. நம்ம இங்கே பிரசன்னம் பார்த்தோம்னா அவனுக்கு ஒன்றும் பெருசாக பாதிப்பு இருக்கிற மாதிரி தெரியாது. அப்போ என்ன ஏதுன்னு அவன்கிட்ட விசாரிக்கும் பொழுது அந்த வச்ச ஸ்டேட்டஸ் தான் அதனுடைய காரணம். அப்போ பிறகு கண் திருஷ்டி தான் அது. அப்போ அதுக்கு ஒரு கயிறு கட்டி விட்டு அதுக்கான விஷயங்களை பண்ணி ஒரு தாய் தீர்த்து கொடுத்து சரி பண்ணி சரி செய்கிறது. அப்புறம் இரும தேவையில்லை. அப்புறம் சில பேர் சொல்லியிருக்காங்க, நான் கார் வாங்கினேன், இல்லை இந்த மாதிரி பண்ணினேன், நான் ஸ்டேட்டஸ் வச்சேன், என் சொந்தக்காரன் பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி திரும்ப ரிட்டன் அனுப்பியிருந்தான், அன்னைக்கு விழுந்த நான் தான் சாமி இன்னும் எழுந்திருக்க முடியல அப்படின்னு சொன்னவங்களே நான் பார்த்துருக்கேன்.
சரி, கண் திருஷ்டி இப்போ வந்துட்டு நிறைய வெளியே வேலைக்கு போகலாம். இப்போ பெண் பிள்ளைகள் பார்த்தா நைட்டு வெளியே போயிட்டு வராங்க, வேலைக்கு போயிட்டு வரலாம், நிறைய இடங்களுக்கு போயிட்டு வராங்க. ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டிருந்தா கூட பார்க்க தான் செய்வாங்க, ஒரு நல்ல மொபைல் ஃபோன் வச்சுருந்தா பார்க்க தான் செய்வாங்க. கண்ணடி படாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? கையில் ஏதாவது பொருள் வச்சிருக்கணுமா? இல்லை சில விஷயங்களை நம்ம கூடவே வச்சிருக்கணுமா? இந்த கண்ணடியில இருந்து தப்பிக்க என்ன பண்ணணும்?
நீ போகிற இடம் பூரா அந்த பொருளெல்லாம் கொண்டு போக முடியாது. வேணா வீட்டில் இப்போ நிறையா அந்த செடிகள்லாம் வந்துடுச்சு, முள் செடி, அது இது கத்தாழை, அப்படி இப்படி, அப்புறம் நிறைய எந்திரங்கள் இருக்குது, அதுக்கு உண்டான சங்கு பரிகாரம் அப்படி அதெல்லாம் இருக்குது. அதுக்காக நம்ம ஒரு பை நிறையா, இப்போ நம்ம நல்லா இருக்கிறோம், இன்றைக்கி வெளியில் போயிட்டு வரோங்கிறதுனால பை நிறையாவே நமக்கு கல்லடி வரக்கூடாதுங்கிறதுனால வெறும் எந்திரம், தாய்த்து, மைட்டப்பா, குடுவை இதெல்லாம் தூக்கிக்கிட்டே நம்ம தெரிய முடியாது இல்லையா?
கண்டிப்பா.
கண்டிப்பா.
சிம்பிளான ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வசம்பு அதை இழைச்சி மை மாதிரி ரெடி பண்ணி திலகமாக இட்டுட்டு போகிறது தான் பெஸ்ட்டை தவிர உங்களுக்குள்ளேயே ஒரு அச்சம் வந்துடக்கூடாது. நம்ம இன்றைக்கி எல்லாரும் நம்மளை தான் பார்க்க போகிறாங்க, நமக்கு கண் திருஷ்டி தான் வரப்போகுது அப்படின்னு நீங்கள் முதல்ல அதை நினைக்கக்கூடாது. யார் எது வேணாலும் நம்மளை பார்த்துட்டு போகட்டும், யார் எப்படி வேணாலும் நம்மளை நினச்சிட்டு போகட்டும், யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், நம்மளை எதுவும் பண்ணாது. இறைவன் ஒருத்தன் இருக்கான், நம்ம தெய்வம் நம்மளை காத்து நிற்கும், பார்த்துக்கலாங்கிற தைரியம் உங்களுக்கு வேணும். ஐயோ இவங்க பார்த்ததுனால தான் கன்னத்தில் கொப்பளம் வந்துருச்சு, இவங்க பார்த்ததுனால தான் கையில் கொப்பளம் வந்துருச்சு, நம்ம ஆடணும் ஓடணும் பாடணும்னு அதுவே நோயாக மாறும். சரியா நான் சொல்கிறது? அதனால் வந்துட்டு முதல்ல நீங்கள் நினைக்கணும், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நம்மளை பார்த்துக்கலாம், இறைவனும் ஒருத்தன் இருக்கான், நம்மளை யாரும் எதுவும் பண்ண முடியாது, நம்ம கூடவே சக்தி இருக்குது, நம்ம குலதெய்வம் இருக்குது அப்படின்னு நீங்கள் தைரியமாக இருக்கணும், அவ்வளவுதான். அதுக்காக நம்ம நல்லா இருக்கோம், நல்லா ட்ரெஸ் போடுறோம், நல்ல இடத்துக்கு போகிறோம், நல்ல வண்டியில் போகிறோம், நல்ல விஷயம் போகிறோம், ஏதாவது ஒரு மாந்திரத்தை போய் ஒரு பை நிறையா எந்திரம், தாய்த்து, குடுவை, மைய இதை வச்சுக்கிட்டு தெரிஞ்சோம்னா குறி சொல்கிறவங்க மாதிரி இருக்கும் அப்புறம் பார்க்குறதுக்கு. அது தேவையில்லை.
ஒரு வீட்டுக்குள்ள கணவர் மனைவி 2 பேருக்கு வந்து எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாகவே இருக்கும், எப்போ பார்த்தாலும் சண்டையாக இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் சொல்லுவாங்க, வேற வேலையே இல்லைப்பா, அவங்க வீட்டுக்குள்ளே எப்பயுமே சண்டை நடந்துகிட்டே இருக்கும்பா, கத்திட்டே இருப்பாங்க. இதுக்கும் மாந்திரிகத்துக்கும் கந்திஷ்டிக்கும் சம்பந்தம் இருக்குமா?
கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வர்றதுக்கு கண் திருஷ்டி வாய்ப்புகள் இருக்கும், மாந்திரிகத்துக்கும் வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க ஒரு தடைக்கு 2 தடவை 3 தடவை 4 தடவை தன்னுடைய சாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்க்குறது நல்லது. இந்த பொண்ணுக்கும் இந்த பையனுக்கும் ஒத்து போகுமா, இந்த ராசி நட்சத்திரம் ஒத்து போகுமா, இந்த லக்கணம் ஒத்து போகுமா, இது சரியாக வருமாங்கிறத முதல்ல அவங்க கணிச்சுக்கணும். சரிங்களா? கொஞ்ச நாள் கல்யாணம் பண்ணி இருந்து குழந்தைங்க பிறந்ததுக்கு பிறகு இப்போ நிறைய டைவர்ஸ் கேஸ், நிறைய பிரிவினை இருக்குது. இதில் பாதிக்கப்படுறது யார்? குழந்தைங்க தான் பாதிக்கப்படுறாங்க. இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய தவறுகள் நடந்துருது. கல்யாணத்துக்கு பிறகும் கணவனுக்கு தெரியாமல் மனைவி வச்சுக்கிற சவகாசம், மனைவிக்கு தெரியாமல் கணவன் வச்சுக்கிற சவகாசம், இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயங்கள். இதில் போய் தொடர்ந்து அந்த குடும்பத்துக்கு ஒருத்தர் பில்லி வச்சுட்டாரு, சூனியம் வச்சுட்டாரு, இதனால தான் சண்டை போட்டுக்கிறாங்கன்னெல்லாம் சொல்கிறதுக்கு அது வாய்ப்பு இல்லை. நீ கரெக்டாக இருந்துக்கிட்டு இருந்தாலே உனக்கு பாதி பிரச்சனை குறைஞ்சிருச்சு. என்னைக்கு உன் வீட்டுக்காருக்கு தெரியாமல் நீ வேறு மாதிரி பண்ணணும்னு நினச்சி அங்கே பிரச்சனை ஆரம்பிச்சிடும். என்னைக்கு வீட்டுக்காரிக்கு தெரியாமல் இந்த ஆள் பிரச்சனை வேறு மாதிரி பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அங்கே பிரச்சனை வந்துடும். அப்போ உங்களுக்கே தெரிய போகுதுல, இதனால தான் குழப்பங்கள் நடக்க போகுது குடும்பத்தில்னு. அப்போ நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும். இதுக்காக மாந்திரிகம் பண்ணிட்டாங்க, கண் திருஷ்டி ஜாஸ்தியாக வந்துருச்சு, வேறு வேறு பிரச்சனைன்னு நம்ம முடிவு பண்ணக்கூடாது.
கண்டிப்பா.
நம்ம விஷயத்தில் நம்ம ஓரளவுக்கு எவ்வளோ கரெக்டாக இருக்கிறோமோ அந்தளவுக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இது என்னுடைய குருஜி எனக்கு சொன்ன ஒரு உபதேசம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்களில் நிறைய ஈடுபடுறவங்க ஒருத்தர் வந்திருக்காரு. அப்போ வந்திருக்கும்போது அவங்கக்கிட்ட கருப்பு கலரில், மஞ்சள் கலரில், பச்சை கலரில், வெள்ளை கலரில், ஒரு இன்னொரு கலரில் ஒரு 5 வகையான ஜூஸ் கொடுத்து குடிக்க சொன்னார் அந்த அம்மாவை. அவங்க எல்லாத்தையுமே எடுத்து டேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ கேட்டிருக்காங்க, எப்படிம்மா இருக்குது 5 இது சாப்பிட்டியே எப்படிம்மா இருக்குன்னு. ஒன்றும் வித்தியாசமாக தெரியல சாமி, 5மே சாப்பிட்டேன், 5லேயுமே இனிப்பு தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு. அப்போ இதுக்கு இவர் திரும்ப சொன்னாங்க, கிளறு தான் வெவ்வேறு, ருசி ஒன்று தான். சரிங்களா நான் சொல்கிறது? இதை எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இப்போ மனைவிக்கு தெரியாமல் கணவன் வச்சுக்கிட்டாலும் அதுவும் ஒரு பெண்ணு தானே.
ஒரு பெண்ணுக்கு தெரியாமல் அந்த ஒரு ஆணுக்கு, இதுவும் ஆண் தானேங்கிறேன். கணவன்கிட்ட என்ன விஷயங்கள் இருக்க போதோ அதே தான் அந்த ஆண்கள்கிட்ட இருக்குது. அந்த மனைவி கிட்ட என்ன விஷயம் இருக்க போதோ அதுதான் இன்னொரு பெண்கிட்டையும் இருக்குது. அப்புறம் அது தேவையில்லை. இங்கே கிளறு தான் வெவ்வேறு தவிர ருசி ஒன்று தான். அப்புறம் பிரச்சனை வந்துடும். அப்புறம் மாந்திரியர்கிட்ட போய் நிற்கிறது, அவங்க 50,000 1 லட்சம் வாங்கிவாங்க, போங்க சரியாயிடும்பாங்க. அப்புறம் கொஞ்சம் நாளில் மாற்றம் தெரியாது. அப்புறம் இந்த மாந்திரிகருக்கு தப்பாக சொல்கிறது, ஊரை ஏமாத்துறாரு, காசை வாங்கிக்கிட்டு இது செஞ்சு கொடுக்கறது இல்லை, இது எங்கே வெல்லாம் போய் நிற்கி பாருங்க. அதனால வந்து இது தேவையில்லை. ஆனால் அதுக்காக மாந்திரிகமே பண்ணலை, ஒரு குடும்பத்தில் பாதிப்பு இல்லைன்னா நான் சொல்ல வரலை. தொடர்ந்து நடக்கிற பிரச்சனைக்கு இதுதான் பண்ணிட்டாங்கன்னு நம்ம முடிவுக்கு வர முடியாது.
கண்டிப்பா.
அதுக்கு சொல்ல வரேன். இப்போ ஒரு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வருது, சண்டை சச்சரவு வருது, வம்பு வழக்கு வருது, ஒத்தே போகலை, தொடர்ந்து பிரச்சனையாக இருக்குது, நிறைய பரிகாரம் பண்ணியாச்சு, கோயிலுக்கு போயாச்சு, ஆனால் இவங்களுக்கும் எந்த தொடர்பு இல்லை, இவங்களுக்கும் எந்த தொடர்பு இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு மாந்திரிகரை போய் பார்க்கலாம்.
ம்.
சரியா? ஆனால் ஒரு ஃபோனில் சில தகவலை எடுத்து வச்சுக்கிட்டு, இவங்க ஃபோனில் அவங்க சில தகவலை எடுத்து வச்சுக்கிட்டு அதனால சண்டை நடக்குதுன்னா இதை மாந்திரிகத்தில் குணப்படுத்த முடியாது. அது அவங்களா தான் சரி பண்ணிக்கணும்.
கந்திஷ்டின்னு சில பேர் மாந்திரிக பூசாரிகளை பார்க்க போனால் வந்துட்டு மயானத்தில் பூஜை பண்ணால் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மயானத்தில் பூஜை பண்ணணும், நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. தலைப்பில் மண்டை ஓட்டு வச்சு அதை பண்ணணும், இதுக்குன்னு ஒரு மை தரோம், அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் சொல்லுவாங்க. அது உண்மைதானா?
தலைச்சம்புள்ள மண்டோடு தலைச்சம்புள்ள கையெலும்பு வச்சுருக்கிறது உண்மை. நான் நிறைய காணொலியில் அதை காமிச்சிருக்கேன். எனக்கு ஒரு சேனலில் ஈவெண்ட் பண்ணாங்க, அந்த ஈவெண்ட்டில் நம்ம அதை காமிச்சிருக்கோம். தலைச்சம்புள்ள மண்டோடு, தலைச்சம்புள்ள கையெலும்பு நம்ம எந்த குருநாதர்கிட்ட கற்றுக்கிறோமோ, எந்த வம்சாவழி வழியாக நம்ம வந்து வாங்குகிறோமோ, அப்போ அவங்க சில பொருட்கள் கொடுப்பாங்க, இதை நீங்கள் வச்சுக்கோங்க, இது மூலியமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல வரலை. ஆனால் மாந்திரிகர்கிட்ட போன உடனே நீங்கள் கண் திருஷ்டியாக தான் வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு கண் திருஷ்டி தான் இருக்குங்கிறது சொல்கிறது பொய்.
ம்.
சரியா? அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசாக விஷயங்கள் வந்துடாது.
ம்.
தொடர்ந்து கண் திருஷ்டி தான் பாதிப்பு அப்படின்னா யாருமே நடமாட முடியாது, யாருமே வெளியில எல்லாம் போயிட்டு வந்துட முடியாது நிம்மதியாக.
கண்டிப்பா.
ஒருத்தர் போனவொடனே கண் திருஷ்டின்னு சொல்லக்கூடாது, முதல்ல ஆய்வு பண்ண தெரியணும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, பிரசன்னம் பிரசன்னன்னு ஒரு வார்த்தை இருக்குது இல்லைங்களா? 28 வகையான பிரசன்னம் இருக்குது.
ம்.
அதை முதல்ல நல்லா தெரிஞ்சு, ஒரு மாந்திரிகருங்கிறவர் 28 வகையான பிரசன்னத்தை கற்றுக்கணும். எடுத்த உடனே சோபி போட்டு மட்டும் சொல்லி முடிவு பண்ணிட முடியாது. வெத்தலையில் பார்க்குற விஷயம் இருக்குது, கற்பூரத்தில் பார்க்குற விஷயம் இருக்குது, எலுமிச்சம்பழத்தில் பார்க்குற விஷயம் இருக்குது, சோவியில் பார்க்குற விஷயம் இருக்குது, இன்னும் பல்வேறு பொருள்கள் இருக்குது, அதில் பார்க்குற விஷயம் இருக்குது. இவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத ஆய்வு பண்ண தெரிஞ்சுக்கணும். கண் திருஷ்டி தான் அவங்களுக்கு பிரச்சனை, இதை கொண்டு போங்க சரியாயிடும் அப்படின்னா கண் திருஷ்டியாக இருந்தால் சரியாயிடும், வேறு எதாவது இருந்தால் எப்படி சரியாகும்?
அதுக்கும் மயான பூஜைக்கு என்ன சம்பந்தம்? சில பேர்லாம் வந்து கந்திஷ்டியா மயானத்தில் இந்த மாதிரியான பூஜை நடுராத்திரி 12 மணிக்கு இதெல்லாம் பண்ணுனா உங்கள் வீட்டுக்கு எல்லா பிரச்சனையும் தீந்துரும் அப்படிங்கிற ஒரு இதுவும் சொல்கிறாங்க. நம்ம பார்க்க செய்கிறோம். அது உண்மையா?
மயானத்தில் பூஜை பண்ணுறது உண்மை தான், இல்லைன்னு நான் சொல்லலை. கண் திருஷ்டிக்கு யாரும் மயானத்தில் போய் பூஜை பண்ண மாட்டாங்களே, அப்படி ஒரு பூஜையெல்லாம் கிடையாது. ஒரு மயானத்தில் போய் பூஜை பண்ணுறதுனா எவ்வளோ செலவாகும், அது எந்த மாதிரி விஷயங்கள் வரும், அது எந்த நாளில் பண்ணணும், எதுக்காக பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் இருக்குது. சாதாரண பிரச்சனை கண் திருஷ்டிங்கிறது.
சரிங்களா? அதுக்காக போயிட்டு மயானத்தில் உட்காந்து பூஜை பண்ணணும், நீங்கள் மயானம் வாங்க, இவ்வளோ ரூபா கொடுங்க, இந்த பொருள் வாங்கிட்டு வாங்கன்னு யாரும் அந்த எந்த மாந்திரிகரும் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. கண் திருஷ்டி விஷயத்துக்கு சொல்ல மாட்டாங்க. அதுக்கு நிறைய வேறு வேறு பொருட்கள் இருக்குது. கயிறு இருக்குது, தாய்த்து இருக்குது, எந்திரம் இருக்குது, குடுவை இருக்குது, மை இருக்குது, அந்த மாதிரி பொருட்கள் இருக்குது. வேறு பிரச்சனைகள் இருக்குது, உயிருக்கே பாதிப்பு இருக்குது, பில்லி சூனியத்தால் பாதிச்சிருக்காங்க, இல்லை Eval பிரச்சனைகள் இருக்குது, செய்வன பிரச்சனைகள் இருக்குது, இதை இந்த மாதிரி பண்ணுனா மட்டும்தான் சரி பண்ண முடியும் அப்படின்னா அதுக்கு தான் முடிவு பண்ணுவாங்க. இருக்கிறதுலே லாஸ்ட்டு பிரச்சனை பூஜை தான் மயானத்தில் பூஜை. நீங்கள் மயானத்தில் போய் டக்குன்னெல்லாம் பூஜை பண்ணிட்டு வந்துட முடியாது.
கண்டிப்பா
அங்கே சுற்றி இருக்கிறவங்க பிடிச்சிட்டாங்கன்னாலோ இல்லை ஃபோட்டோவில் போட்டாங்கன்னாலோ போலீஸில் மாட்டிக்கிட்டாலோ பிரச்சனையாகும்.
கண்டிப்பா
மயானம் இப்போ எல்லா மயானமும் பூட்டியில் வச்சுருக்காங்க. ரெண்டாவது இப்போ ரொம்ப இது மின் மயானம் வேறு மாதிரி மாறிடுச்சு. முன்ன மாதிரிலாம் இப்போ கிடையாது. நீங்கள் எடுத்தேங்க கவுத்தனெல்லாம் போய் நீங்கள் மயானத்தில் பூஜை பண்ணிட முடியாது. அதுக்கு அனுமதி வாங்கணும், நிறையா விஷயங்கள் இருக்குது. அது பொருள் செலவு நிறையா செலவாகும். பார்ட்டிக்காரவங்க சம்மதிக்கணும். அவங்க ஊரில் நாங்கள் இன்றைக்கி பண்ண போகிறோங்கிற பர்மிஷன் வாங்கி வச்சுருக்கணும். கண்டமேனிக்கெல்லாம் இப்போ யார் போய் மயானத்தில் உட்காந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கா?
கண்டிப்பா.
அதெல்லாம் சொன்னால் சும்மா சொல்கிற விஷயமா இருக்கும். நான் உங்களுக்கு மயானத்தில் பூஜை பண்ணுறேன், மயானத்தில் பூஜை பண்ணுறது உண்மைம்மா, இல்லைன்னு நான் சொல்ல வரல.
ஸோ அதெல்லாம் பொய். இந்த கண் திருஷ்டிக்கு பண்றது.
கண் திருஷ்டிக்கு பண்ணுறது எனக்கு அதில் அப்படி யாரும் பண்ண மாட்டாங்க. அப்படி ஒரு விஷயம் இல்லை மாந்திரிகத்தில், அப்படி இல்லை. கண் திருஷ்டிக்கு போய் மயானத்தில் பண்ணணும்னு ஒன்றும் இல்லை.
வீட்டில் இருந்துகிட்டே சில பேர் கண் திருஷ்டி போகிறதுக்கு வந்துட்டு சாயங்காலம் ஆனால் சுற்றி போடுவாங்க. குழந்தைங்களுக்கு சூடம் எடுத்து சுற்றி போடுவாங்க, ஒரு முட்டை வச்சு சுற்றி போடுவாங்க, கல்லுப்பு எடுத்து சுற்றி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான எளிமையான முறைகள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன்.
முட்டை, எலுமிச்சம்பழம், உப்பு, இது 3 சுற்றி போட்டாச்சு. இது இல்லாமல் ரொம்ப எளிமையான பொருள்னால் இப்போ எல்லார் வீட்லேயும் கேஸ் அடுப்பு விளங்குறதுனால கறித்துண்டு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
கறித்துண்டு.
ஆமாம், கறித்துண்டு கிடைக்கிறது கஷ்டம். அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா, கொட்டாச்சி சொல்லுவோம் இல்லையா, சிரட்டை, நம்ம அந்த தேங்காய் எடுத்ததுக்கு போக மீதி இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம கருக்கலாம். அதை நம்ம கற்பூரத்துலையோ இல்லை வேறு எதுலையாவது நம்ம அதை எரித்து கருக்கி அது கூட 1 ரூபாய் காயினு, எலுமிச்சம்பழம், கொஞ்சம் போல் கல் உப்பு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் வச்சு சுற்றி போடலாம். அது ஒரு விஷயங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 4 மாதத்துக்கு ஒரு தடவை கடலில் குளிக்கிறது நல்லது.
கடல்ல குளிக்கிறது நல்லது.
குளிக்கிறது நல்லது. அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். அடிக்கடி குலதெய்வம் கோயில் போயிட்டு வர்றது நல்லது. இதையெல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய தீர்வு ஒன்று எங்களுக்கு வேணும். பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டிருக்கோம், இல்லை கந்திருஷ்டியால் பாதிக்கப்பட்டிருக்கோம், ஒரு மன நிம்மதி இல்லை, ஒரு மன உளைச்சலாகவே இருக்குது, எங்கே போனால் எங்களுக்கு தீர்வு கிடைக்கும்? நான் ஏதாவது ஒரு அதர்வனம் தெரிஞ்சவரையோ சோதிடரையோ நம்பூதிரியோ வேறு யாரையும் போய் பார்க்க நான் விரும்பலை, என்கிட்ட பணங்காசு இல்லை, ஒரு எளிமையான தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னா உங்களுக்கு கண்கண்ட தெய்வம், மிகப்பெரிய பிரச்சனை தீரணும், ஒரு மன நிம்மதி கிடைக்கணும், எல்லாத்துலேருந்தும் நீங்கள் வெளியில் வரணும்னா எல்லார் வீட்டிலையும் வாராகினுடைய விக்கிரகம் இல்லை படங்களை வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது.
ஸோ வாராகிக்கு அவ்வளோ பவர் இருக்கு.
பவர்.
அதே நேரத்தில் அதோட மந்திரங்கள் தெரிஞ்சு ஸ்லோகம் பண்ணுறது இன்னும் சிறப்பு. தேய்பிறை பஞ்சமி, வளர்ப்பிறை நவமி, இந்த அமாவாசை, இந்த நாட்களில் ரொம்ப சிம்பிளான நைவேத்தியம், மாதுளம்பழத்தினுடைய முத்துக்கள் இருக்கு இல்லையா, அதை தேன் ஊற்றி பிசைஞ்சு வைக்கலாம். எல்லார் வீட்டிலையும் வாராகியினுடைய படம், வாராகியோட விக்கிரகம் வச்சிருந்தால், பில்லி சூன்யம் தாக்கலாக இருந்தாலும் சரி, கண் திருஷ்டி தாக்கலாக இருந்தாலும் சரி, நீங்கள் சுற்றி போடுற விஷயமா இருந்தாலும் சரி, இதெல்லாம் தேவையில்லை.
கண்டிப்பாக. ஸோ கண் திருஷ்டியை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. கண் திருஷ்டி இருந்தால் வாராகியை நோக்கி வாராகியை வச்சு நம்ம சாமி கும்பிட்டாலே போதும், அவங்களுக்கு நெய்வேத்தியம் வைக்கிறதும் சொல்லியிருக்கீங்க. ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிகிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம்.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் பிகாம், பிசிஏ, பிபிஏ, பிஎஸ்சி படிக்க JNN College of Arts and Science, Chennai.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.